ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ. ஆவாரம் பூவில் வந்து நிறைய ஸ்பெஷல் இருக்குது. ஸ்பெஷல் மீனிங்ஸ் வந்து இது வந்து நிறைய மருத்துவ குணம் கொண்டது. எப்படிலான்னா இதை வந்து நம்ம வந்து நல்லா பொடி பண்ணி காய வச்சு ஹேர் ஆயிலில் நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் ஊற வச்சு தலையில் தேய்ப்பாங்க. அப்படி இல்லைனா இதை ஃப்ரெஷ்ஷாக பறித்து அரைச்சி தலையில் ஹேர் பேக்காக யூஸ் பண்ணுறாங்க. இப்படி நான் நிறைய வீடியோஸ் பார்த்ததுனால நான் உங்களுக்கும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் இது வரைக்கும் இன்னும் ட்ரை பண்ணதில்லை. ஆனால் நான் அன்னைக்கு ட்ரை பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னொன்று என்னென்னா இதில் வந்து ஜீரகம் மாதிரி நான் இருக்கிற இதோட விதை. ஐயோ தெரியுதான்னு எனக்கு தெரியலையே, தெரியுதா? இதுதான். இந்த மாதிரி இதை வந்து நல்லா காய வச்சு நான் இருக்குது. இதை காய வச்சு இதை கூட எண்ணெயில் யூஸ் பண்ணுறாங்க நிறைய பேர். ஸோ அது எங்கள் அக்கா பொண்ணுலாம் தேய்க்கா நல்லா தான் இருக்குது, அவள் ஹேர் க்ரோத்தாக இருக்குது. ஸோ நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வாக்கிங் போன டைமில் நம்ம பறிக்க வந்தது தான் ஆவாரம் பூ. ஸோ இந்த பூ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. யார் யாருக்கெல்லாம் ஆவாரம் பூ வேணும் கண்டிப்பாக பணக்குடி வாங்க, ஏக்கர் கணக்கில் கிடக்கு. இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆவாரம் பூ தான். ஆமாம், அதனால் நீங்கள் வந்து எங்கள் ஏரியா பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆவாரம் பூவை நீங்கள் பறிச்சுட்டு ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.